தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம் மாநில மாநாடு மார்ச் இரண்டு திருச்சி சிறுகனூரில். இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். அணி திரண்டு வாருங்கள்.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் கிஷோர். சமீபத்தில் தமிழ்நாட்டில் சென்னையில் நடந்த ஒரு விஷயம் டோட்டல் தமிழ்நாட்டையே வந்து கதிகலங்க வச்சுச்சு. சென்னையில் உள்ள பள்ளிக்கரணை ஏரியாவை சேர்ந்த இரண்டு பேர், அதாவது சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இதனால் அந்த பொண்ணுடைய அண்ணனே அந்த சாதி மறுப்பு திருமணம் செஞ்ச அந்த பையனை வந்து வெட்டி கொன்னுட்டார். ஸோ இந்த ஒரு நியூஸ் வந்து எல்லா பக்கமும் சமூக வலைதளங்கள், நியூஸ் சேனல்ஸ் எல்லா இடத்துலையும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நியூஸ், இந்த ஒரு செய்தி மக்களிடையே எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அண்ட் மக்களிடையே இந்த சாதி அரசியலும் சாதி வச்சு அரசியல் பண்ணுறவங்களை பற்றி மக்களிடையே கருத்து கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் பிள்ளைங்களே வந்து ஜாதி மாதிரி தான் காரணம் பண்ணது பிரச்சனை வந்து தான். ஆனால் இன்னைக்கு எல்லாம் ஒன்றாயிட்டாங்க. ஆனாலும் எனக்கு வந்து அந்த ஜாதிலாம் பெருசு இல்லை. மனசு குழந்தைங்க சந்தோஷமா இருந்தால் போதும்.
இதுக்கு எதிராக ஒரு கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்து இதை கடுமையா அடக்கணும், ஒடுக்கணும்.
என்ன பண்ணுதுங்க, ஜாதி இல்லைன்னு சொல்கிறாங்களே தவிர ஜாதி ஒழிக்கவே முடியாத அளவுக்கு போயிடுச்சு.
நிறைய இடத்துல அப்படி தான் ப்ரோ சொல்கிறாங்க, ஜாதி இல்லை பார்க்க மாட்டோம். ஆனால் இன்னும் நடந்துட்டு தான் இருக்குது. பட் அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னு தெரில. அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு, அவங்க லவ் பண்ணுறாங்கன்னா அவங்க லவ் பண்ணால் கல்யாணம் பண்ணுறாங்க. அவங்க வீட்டில் வந்து பிடிக்கலன்னா அந்த சொல்லலாம், இந்த மாதிரி ஏன் கல்யாணம் பண்ணுறீங்க வேணான்னு சொல்லலாம். ஆனால் கொலை பண்ணுற அளவுக்கு போகிறது வந்து ஏன் இன்னும் இப்படி மாறாமல் ஓப்பன் மைண்டடாக இல்லாமல் இருக்காங்க? அது ஒன்றும் தப்பு இல்லைல்ல. எல்லாருமே பிறக்கும் போது எல்லாருமே ஒரே இதுதான். ஜாதி மதம் நம்ம உருவாக்குனது தான். அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்றது அது தப்பு தான் ப்ரோ. அது.
அது மாதிரி நடக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பையனோ பொண்ணோ அவங்களுக்கு ஒரு இளமை பருவம் கடந்து தான் அவங்க ஒரு ஒரு மனசு ஒன்னொரு பெற்று தான் அவங்க அந்த அதை ஏத்துக்கிறாங்க. அது ஏத்துக்கிற ஏத்துக்கிற பத்தில வந்து பெற்றவங்க என்ன பண்ண, அதை வந்து இந்த காலத்துல வந்து ஜாதி அதை தான் ஜாதி அப்படின்ற ஒரு இதெல்லாம் பார்க்காத, சமுதாய அடிப்படையில எல்லாமே ஒற்றுமையா இருக்கணும், எல்லாம் ஒரே மாதிரியா இருக்கணும். இன்னைக்கு ரேஷன் கார்டு ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு, ஒரே இந்த மாதிரி அந்த மாதிரி நிலைமை கொண்டு வரணும். பிடிக்கலையா கொஞ்சம் அவங்க விட்டு விலகி அவங்களுக்கு தனியாக நிம்மதியாக வாழ விடணும். அதால வந்து ஒரு இது ஜாதி தான் வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சு அதுல ஒரு கொடுமை பண்ணி ஒரு கொலை செய்யறாங்க. அந்த அந்த கா பிள்ளைங்க வந்து இருபது வருஷமா கஷ்டப்பட்டு வளர்ந்து வாழ்க்கையில வளர்ந்து அது நல்ல ஒரு மெச்சூரிட்டான நேரத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கிறது ரொம்ப தப்பு. இதுக்கு வந்து நம்மளுக்கு சட்டங்கள் சரியில்லை. இதுக்கு எதிராக ஒரு கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்து இதை கடுமையா அடக்கணும், ஒடுக்கணும். என்னோட கருத்து அதுதான்.
சாதி மறுப்பு திருமணம் எந்த மாவட்டத்தில் நடக்கலை, எந்த நாட்டில் நடக்கலை. அதாவது இந்த தமிழகத்தில் மட்டும்தான் இந்த சாதி இந்த வன்மை வன்கொடுமை கொலை நடக்கிறது. அதாவது எந்த ஒரு நாட்டிலேயோ இந்த மாதிரி ஒரு நடக்கலை. அது மட்டும் இல்லாமல் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்கள்கிட்ட இன்றைய காலகட்டத்தில் அவங்களிடம் இன்னும் இல்லை. என்ன எந்த விதத்து விஜி விதத்தில் அவங்க குறைஞ்சிட்டாங்க? எந்த விதத்துலையுமே அவங்க குறைஞ்சில்ல. அவங்க வந்து உங்களுடைய ஒரு படி மேலே தான் இருக்கிறாங்க. அன்றைக்கு ஒரு நூறு வருடங்களுக்கு முன்பாக உங்களுக்கு வந்து அவங்க வந்து கீழ்ப்பணிஞ்சு வேலை செஞ்சுருக்கலாம், படியாள வேலை செஞ்சுருக்கலாம், உங்களுக்கு எல்லாம் இருந்திருக்கலாம். இன்றைக்கும் அதே மாதிரி இருக்கணும்னா முடியாது. அதாவது ஜென்ரேஷன் எவ்வளோ மாறி போச்சு, நம்ம வந்து எவ்வளோ தூரம் நம்ம விஷயத்தை வந்து தாண்டி வந்துட்டோம். அதனால் இந்த சாதி வன்கொடுமை கொலை ஆஹ் வ- வ- வருட வருடமாக கட கடந்த பல நூற்றாண்டுகளாக இந்த சாதி வெறிகளால் பல உயிர்கள் சேதமாகி கொண்டு தான் இருக்குது. இதற்கு உ- இந்த அரசாங்கம் ஆஹ், நல்ல ஒரு ஒரு தீர்ப்பு வழங்கி எந்த ஒரு நபரை வந்து அந்த சாதி கொலை செய்கிறார்களோ அவருக்கு அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று என்னுடைய கருத்தாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு முழுவதும் லவ் பண்ணுறது வந்து பொது விஷயம். அது வந்து அது எல்லா சினிமா துறையிலேருந்து எல்லாமே எல்லா இடத்துலையும் இருக்குது. லவ்னா அன்புன்னுவாங்க, அது உண்மைதான். அது லவ் பண்ணுறப்போ லவ்வுக்கு வந்து மதம் ஜாதிலாம் கிடையாது. அது லவ் பண்ணுவாங்க. அது பண்ணுறப்போ மேல் ஜாதி கீழ் ஜாதி இருக்குது. கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணினும் அந்த ஜா- அந்த சமூகத்தை அவங்க ஏற்றுக்க முடியல. ஏற்றுக்க முடியல. அவங்க என்ன பண்ணுறாங்க, இவன் நம்மளுக்கு செட் ஆக மாட்டான், இந்த ஜாதி நம்மளுக்கு வேணாம் அப்படின்ட்டு அவங்கள வந்து அவங்க அவங்க பொண்ணு வீட்டாரோ இல்லை பையன் வீட்டாரோ அவங்களுக்கு பிடிக்க மாட்டுது. இவங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க இப்போ குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்க மாட்டுது. என்ன பண்ணுறாங்க, இவங்க பேசி பார்க்குறாங்க வந்துருன்ட்டு, இவங்க வரமாட்றாங்க. வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களை யாருன்னா சாவடிக்கலாம் பார்க்குறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு போனாலும் பிரச்சனை ஆகுது, இங்கே போனாலும் பிரச்சனை ஆகுது. என்ன பண்ணுறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போய் தஞ்சம் அடைகிறாங்க. அப்போ காவல்துறை என்ன பண்ணோம், அவங்களுக்கு ஒன்று ரெண்டு பேரை கூப்பிட்டு சமாதானம் பண்ணணும். ரெண்டு வீட்டு அவங்களாலே முடியல, அவங்களையும் பண்ண முடியல. அந்த நேரத்துக்கு அவங்க சமாதானம் பண்ணி வைக்கிறாங்க. இது விரோதம் இருந்து வளர்ந்துன்னு ஒரு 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 இடத்துலையும் நடந்துன்னு தான் இருக்குது. எல்லா சமுதாயமும் எல்லா கட்சிக்காரும் எந்த சமுதாயமும் எல்லாமே இதுமாரி லவ் பண்ணி திருமணம் பண்ணுறவங்கள ஏன் சாவடிக்கிறீங்க, அவங்களும் மனுஷன் தானே அப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் இது நடந்தாங்க, இது இதுக்கு என்ன தீர்வு தீர்வு காட்டுறதுன்னு ஒன்றும் புரியல. இது அரசு தான் கர கரெக்டாக நடவடிக்கை எடுக்குன்னு என்னுடைய கருத்து.
சிட்டியில் நடந்தது தவறு தானே. இது சர்க்கார் சர்க்கார் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
இதுக்கு எதிரான சட்
ஆணவ கொலை யார் பண்ணாங்களோ தாய் தப்பன் ரெண்டு பக்கமும் கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணி இது அதுக்கு உண்டான தண்டனை கொடுக்கணும். அதே சர்க்கார் தவறு தானே, சர்க்கார் தவறு தான். திமுக அரசு வந்து இந்த செயல்படல, சரியான ஜாதி பற்றி இந்த மாதிரிலாம் இது நடவடிக்கை எடுக்கல. அதனால நடவடிக்கை எடுக்கலைன்னு தான் இந்த மாதிரிலாம் ஆணவ கொலைலாம் பண்ணுறாங்க. இந்த ஆணவ கொலை பண்ணது தப்பு.
அதாவது இது வந்து கிராமத்தில் நடக்கும், சென்னையில் நடக்குது. இது வித்தியாசமாக இருக்கும். ஜாதி வெறி தான் மெயின் காரணமே. ஜாதி வெறி அதான் மனுஷன் உயிருக்கு ஜாதி தான் மெயின். இது உயிருக்கு மரியாதை கொடுக்கல, அதுதான்.
அரசாங்கம் எத்தனையோ சட்டங்கள் கொண்டு வராங்களவா?
அரசாங்கம் யாரும் மதிக்க மாட்டாங்க. அவங்க ஜாதி தானே மெயின் பார்க்குறாங்க. நம்ம முதலமைச்சர் தான் பார்த்து ஏதாவது வழி பண்ணணும். இதேமாதிரி நடக்கும். இப்போ பள்ளிகள் நடந்து வேறு எங்கே நடக்கலாம், இது தொடர்ந்து நடந்து தான் இருக்கும். அதனால் இது வந்து இப்போயே நம்ம தலையிட்டு ஏதாவது பண்ணணும்.
அது தப்பு தானே. ஏன்னா நாங்களே வந்து கேஸ்ட் மாரி தான் பண்ணியிருக்கோம். நான் ஹிந்து, என் ஹஸ்பண்ட் வந்து கிறிஸ்டின் தான்.
ம்.
ஸோ அவங்கவுங்க மனசுக்கு பிடிச்சி அவங்க வந்து மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அது தப்பு தான்.
இல்ல, அந்த சட்டம் கொண்டு வந்தா நல்லா இருக்கும் கண்டிப்பா. இது ஜாதியில என்னங்க இருக்கு? நம்ம உடம்புல எல்லா உடம்புல ரத்தம் தான் இருக்கு. ஜாதியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என் பிள்ளைங்களே வந்து ஜாதி மாதிரி தான் காரணம் பண்ணது. பிரச்சனை வந்து தான். ஆனா இன்னைக்கு எல்லாம் ஒண்ணாயிட்டாங்க. ஜாதினால ஒண்ணுமே கிடையாது.
உங்களுக்கு பிரச்சனை இல்லைம்மா?
எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ஆனா இன்னைக்கு பெரும்பாலும் எத்தனை பேர் என்ன அவங்க குடும்பத்துல தான் மெயினாக அந்த ஆணவ கொலை நடக்குது.
ஆமா, ஆமா,
காரணம் என்னன்னா அவங்க ஜாதிக்குள்ள கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிறாங்க, வேற ஜாதி போகும்போது தான் பிரச்சனை.
ஆமா, ஆமா. வேற ஜாதி. ஆமா, இவங்க வேற ஜாதி, நாங்க வேற ஜாதி தான். அதனால அவங்க வீட்டுல எதிர்ப்பு தான் தெரிவிச்சாங்க. ஆனாலும் எனக்கு வந்து அந்த ஜாதிலாம் பெருசு இல்லை. மனசு குழந்தைங்க சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு நான் வந்து ஒத்துக்கிட்டேன். அவங்க வீட்டுல ஒத்துக்கல தான். இப்போ ஏதோ வந்துட்டு போறாங்க. ஏன்னா அந்த குழந்தைக்காக வந்துட்டு போறாங்க. ஆனா இன்னுமே எனக்கு பயம்தான். அவங்க வீட்டுக்கு எங்கேயாவது தனியெல்லாம் அனுப்பணும்னு எனக்கு பயந்து தான் அனுப்புவேன் நான். ஏதாவது பண்ணிட்டு போடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இருக்க தான் செய்யுது. ஆனா அதெல்லாம் தேவையில்லாதது. அந்த ஒரு உயிர் போகுது, திருப்பி அந்த உயிர் நம்மளுக்கு திருப்பி கிடைக்குமா? எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து என்ன பிரயோஜனம் இருக்கு? பிரயோஜனமே கிடையாது. ஜாதினால ஒண்ணுமும் கிடையவே கிடையாது. ஜாதி வச்சு நம்ம என்ன ஒண்ணுமே சாதிக்க முடியாது. என் பிள்ளைங்க சந்தோஷம் மாதிரி எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும். என் மருமக தான் இவ, என் பொண்ணு கிடையாது, என் மருமக.
பெரியவர்களுக்கு மரியாதை குறைஞ்சி போச்சு இப்போ. அதனால ஏற்படுற விளைவுகள் தான் இதெல்லாம். ஜாதியாவது இதுவாவது, ஒரு ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் ரெண்டு பேரும் விரும்பின பிறகு அது பெரியவர்கள் அவர்களை சேர்த்து வைக்கணும், அவ்வளோதானே தவிர ரெண்டு பக்கமும் சேர்ந்து சேர்த்து வைக்கணும். இல்லைன்னா இரண்டு குடும்பங்களுக்கும் சில பெரியவர்கள் தலையிட்டு என்ன பிரச்சனை என்ன ஆயிடுது, பையன் நல்ல பையன், பொண்ணு இது மாதிரி விரும்பிட்டா, இல்லை பையன் விரும்பிட்டான், பொண்ணை ரொம்ப உண்மையாக பார்த்துப்பான் அவன், அந்த குடும்பத்தை அவன் எடுத்துப்பானும் போது விட்டு கொடுக்கலாம். அப்படியே உங்களுக்கு பிடிக்காம இருந்ததுன்னா அவங்கள தனியாவது வாழ விடலாம். அதை விட்டு அவங்கள கொல்லறதுன்றது மிக கொடிய குற்றம். இதை அரசியல்ல இருந்தாலும் சரி, அரசியல் சட்டத்தை தனியாகவே ஒரு சட்டம் ஏற்றி உண்மையிலேயே இந்த மாதிரி கேஸுங்களை சீரியஸாக வியூ பண்ணணும்.
ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ரெண்டே ரெண்டு சாதி தான் சொன்னாங்க ஔவையார் தமிழ்தாய். சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் இல்லை. ரெண்டே சாதி, ஆண் சாதி பெண் சாதி. அதனால் காதல் திருமணத்தை வரவேற்கணும், சாதியை ஒ- ஒதுக்கணும். சாதின்றதை நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடாது, சர்டிஃபிகேட்டில் இருக்கக்கூடாது சாதின்றது. சாதி சான்றிதழ் ஃபஸ்ட்டு ஒழிக்கணும், தெரியுதா? ஆண் பெண் இருக்கணும், நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கணும். நல்லவனை ஒரு பெண் தேர்ந்தெடுத்தால்னாக்கா அது அவங்க லைஃப் நல்லா இருக்கும். சாதியிலே பார்த்து பண்ணால் கூட வந்து அந்த மாதிரி நல்லவன் இருக்க முடியாது, அவங்க கூட கொடூரமாக இது பண்ணுவான். அதனால இது வந்து ரொம்ப அந்த மாதிரி தவறு. அது கொலை பண்ணுறது ரொம்ப தவறு. அது ஒரு உயிரை வந்து கொல்றது வந்து மனிதன்கிட்ட யார்ட்டையும் இல்லை, எல்லாம் இறைவன்கிட்ட தான். அதனால் இருக்கிறாங்களா ஒன்று பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி கல்யாணம் பண்ணி முடி விடணும், அவங்க வாழ்ந்து போட்டோம். அதனால அதனால என்ன பெனிஃபிட்? ரெண்டு உயிர், ஒரு உயிர் போயிடுச்சு, என்ன பெனிஃபிட்? எதுவுமே இல்லை. அதனால இதை கண்டிப்பாக வந்து மனித சாதி அதான் ஒன்று தான். இதை உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி இதெல்லாம் இருக்கக்கூடாது. அது சாதி தான் முக்கியம்னாக்கா அதை விட ஒரு கொடூரமான ஒரு இது எதுவுமே இல்லை.
அதுதான் ப்ரோ ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி வில்லேஜில் கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் நம்ம ஊர்லேயே சென்னையிலே இப்படி நடக்குன்றது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது மாதிரி என்ன இங்கேயே இப்படி பண்ணுறாங்க, அவ்வளோ பெரிய போலீஸ் நிறையா இருக்குது, கமிஷனர் ஆஃபீஸ் எல்லாமே இங்கே தான் சுற்றி இருக்கு. அவ்வளோ மத்தியில் அப்படி பண்ணுறாங்கன்னா அப்போ அதுவே கொஞ்சம் ஒரு பயமான விஷயம் தான். சேஃப்டி யாருக்குமே இல்லைல்ல. அது நம்ம பேரண்ட்ஸ் தான் ப்ரோ அது அது பொறுப்பாக முடியும். ஆனால் அவங்க சின்ன வயசுலேருந்து இப்படி சொல்லி வளர்த்தனால தான் அவங்க வீட்டில் அவங்க சொல்லி அவங்க மேலே தப்பு சொல்ல முடியாது. அவங்க பேரண்ட்ஸ் அப்படி சொல்லி வளர்த்துருப்பாங்க. இப்போ நம்ம எப்படி நம்ம பசங்க வளர்க்குறோன்றது தான் இதுவே. நம்ம வந்து இந்த மாதிரி எல்லாருமே ஒன்று, யாருமே இந்த மாதிரி மேல் ஜாதி கீழ் ஜாதி இல்லை, இன்டர் கா இன்டர் காஸ்ட் பண்ணுற தப்பு இல்லை நம்ம சொல்லி வளர்த்தா அவங்க ஒரு ஓப்பன் மைண்டடாக வளர்ந்தாங்கன்னா அப்படி இருக்காங்க. ஏன்னா மற்ற கண்ட்ரிஸ் போனீங்கன்னா அப்படி கிடையாது. நம்ம ஊரில் மட்டும் தான் அது வந்து வேறு ஏதோ ரீசனுக்காக கொண்டு வந்திருப்பாங்க. அது அப்படி நம்ம பசங்க வளர்க்குறத பொறுத்து தான் ப்ரோ அது.
கலப்பு திருமணம் மதம் மாற்றம் பண்றவங்க அவங்களுக்கு அரசாங்கம் ஒத்துழைக்குது, அந்த சட்டங்கள் இருக்குது. அது உண்மையா சட்டப்பூர்வம் நிறைவேற்றி அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்தா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சாதி அரசியல் கண்டிப்பாக இருக்குது. எல்லா இந்த சாதி வன்கொடுமை கொலை செய்கிறதே வந்து அந்த அரசியல்வாதியால் தான். அரசியல் இருக்கிறது. இப்போ ஒரு ஒரு ஒருத்தர் போய் ஒரு ஒருத்தர் போய் கொலை செய்கிறாருன்னா அவனுக்கு பின்னால் ஒருத்தன் அரசியல் இருப்பான். அவனுடைய தூண்டுதல் பேர் அவர் அண்ணன் இருக்கார் பார்த்துக்குவாரு, அண்ணன் இருப்பார் செய்வார் அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கிறதால தான், அவனுடைய பின்னடைவு இருக்கிறதால தான் அவன் போய் அதை செய்கிறான். எந்த விதத்துலையும் நாங்கள் குறைஞ்சவங்க கிடையாது. இப்போவும் சொல்கிறேன், எல்லா விதத்துலேயும் நாங்கள் வந்து உயர்ந்து தான் இருக்கிறோம். எந்த விதத்தில் நாங்கள் குறைஞ்சவங்க கிடையாது. என்னுடைய உறுப்பு எடுத்து மாற்று சமுதாயத்தில் இருக்கிறவங்க வச்சாக்கா கண்டிப்பாக அது பயன்படும், அந்த உறுப்பு செயல்படும். இதுதான் வந்து இந்த வன்கொடுமை கொலை செய்கிறவர்களிடம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னோடய பிளட்டு மற்றவங்களுக்கு கொடுத்தா கண்டிப்பாக செயல்படும். எல்லாமே ஒன்று தான். ஆண் ஜாதி பெண் ஜாதி மட்டும்தான் இருக்குதே தவிர மனித ஜாதி இது மட்டும்தான். அதே மாதிரி எந்த ஒரு வேற்றுமான ஜாதி இந்த உலகத்தில் இல்லைன்ற ஒரு காலம். ஒரு ஊர் இருக்குதுன்னா அந்த ஊரில் காலனி ஊர் என்றைக்கு ரெண்டும் ஒன்றாவதோ அன்றைக்கி தான் சாதியே இல்லைன்ற ஒரு கட்டம் வரும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். நீ என்ன ஊருன்னு கேட்பான் முதல்ல, நீ என்ன ஊருப்பான்னு கேட்பான், நீ என்ன தெ எந்த தெருவுன்னு கேட்பான், ஆ எந்த தெருவுன்னு கேட்பான், நீ என்ன சாமி கும்பிட்றன்னு கேட்பான். இதை வச்சே நீ என்ன சாதின்னு அவன் கணிப்பான். அவனுடைய வேலையே அதான். நீ என்ன ஊர், நீ என்ன தெருவுன்னு கேட்பான். காலனி பகுதியா, நீ ஊர் பகுதியான்னு கேட்பான். கிராமத்தெல்லாம் காலனி பகுதினாக்கா சேரி வாழ் மக்கள் இருக்கிற இடம், ஊர் பகுதினாக்கா எம்பிசி பிசி கவுண்டர் ரெட்டியார் முதலியார் செட்டியார் வாழும் இடம் தான். எல்லா ஊர்லேயும் சின்ன சின்ன குக்கிராமத்தில் கூட காலனி பகுதியும் ஊர் பகுதியும் இல்லாத ஊர் கிடையாது. எல்லா ஊர்லேயும் காலனி பகுதி ஊர் பகுதி இருக்குது. அந்த ரெண்டு பகுதியும் என்றைக்கு ஒன்றா இணைங்குதோ அன்றைக்கி தான் இந்த சாதி முற்றிலும் ஆஹ், மறையும் என்பதை தெரிவிச்சு.
இது pallikaranai மட்டும் நடந்ததில்லை, எத்தனையோ ஆணவ கொலை நடந்துச்சு. இது எத்தனையோ கட்சிக்காரங்க எவ்வளோ பேர் பேசிட்டாங்க, ஆனால் நடந்தாங்குது. இது வந்து தமிழக முதல்வர் வந்து இந்த ஜாதி திருமணம் பண்ணுறதை வந்து அது இதுக்கு எதனா ஒரு நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு எங்கள் ஆட்டோ சார்பு சார்பாக நான் கேட்டுக்கிறேன். இனிமேல் இந்த கொலை, இதுமாரி ஆணவ கொலை நடக்கக்கூடாது. அவங்களுக்கு கல்யாணம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்களா, அவங்க சந்தோஷமாக வாழணும்.
என்ன பண்ணுதுங்க, ஜாதி இல்லைன்னு சொல்றாங்களே தவிர ஜாதியை ஒழிக்கவே முடியாத அளவுக்கு போயிடுச்சு. உண்மையிலேயே மக்கள் வந்து மக் ஆமா, ஜாதி இதெல்லாம் அவங்கவுங்க அந்தந்த கல்வி சான்று அதோடு பார்க்கணுமா தவிர வெளியே வந்து ஜாதியே கிடையாது.
இந்த ஆணவ கொலைக்கு மட்டும் தண்டனை அதிகபட்சம் கொடுக்கணும்.
எல்லாரும் மனிதர்கள் தான், புரியுதுங்களா? ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு குழந்தை பருவத்திலேயே படிச்சிருக்கோம் நாம. மறுபடியும் மறுபடியும் ஜாதியை பற்றியே நம்ம நினைச்சிருந்தா அது அவ்வளோ சரியான கருத்தா தெரியல.
ஓகே.
முதல்ல அதை அழி ஒழிக்கணும். அதை.